தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் கட்சியிலிருந்து விலகினார், நாம் தமிழர் கட்சியில் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். ஆனால் 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடிகர் விஜய் கட்சியில் பல்வேறு கட்சியை சார்ந்த தொண்டர்களும் இணைந்தார்கள். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு சில தொண்டர்களும் இணைந்தார்கள். ஆனால் அங்கு சென்றவர்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. ஏனென்று சொன்னால் நடிகர் விஜய் அவர்கள் அங்குள்ள தொண்டர்களை அரசியல் நெறிப்படுத்தவில்லை, தற்குறிகளாகவே வளர்த்தார். அந்த கட்சி மக்களுக்காக எந்த போராட்டத்தையும் முன்னெடுக்கவில்லை, மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கவும் இல்லை. 2026ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இருந்தது. நடிகர் விஜய் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வர மறுக்கின்றார். கரூர் சம்பவம் அந்த கட்சியை புரட்டி போட்டுவிட்டது. தற்பொழுது அந்த கட்சியில் உள்ளவர்கள் பொதுமக்கள் பிரச்சனைக்காக வேண்டி போராடவில்லை, ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் செயல்படுகின்றனர். இது அந்த கட்சியில் இணைந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது. அந்த கட்சியில் இணைந்தவர்கள் எல்லாம் விஜய் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் ஊழல்வாதிகளை கட்சியில் சேர்க்கிறார். செங்கோட்டையன் தற்பொழுது இணைந்துள்ளார். மேலும் ஓபிஎஸ் டிடிவி தினகரனை கட்சியில் சேர்க்க முயற்சி செய்து வருகிறார். ஊழல்வாதிகளை கட்சியில் சேர்த்து ஊழலற்ற ஆட்சி இவர் எப்படி அமைப்பார்? இவர் ஆட்சி மாற்றத்தை வேண்டுமானால் ஏற்படுத்தலாம், அடிப்படை மாற்றத்தை, அரசியல் மாற்றத்தை இவரால் ஏற்படுத்த முடியாது என்று அங்கு இணைந்தவர்கள் நம்பினர். தற்பொழுது சாறை சாறையாக தமிழக வெற்றி கழகத்திலிருந்து அவர்கள் விலக ஆரம்பித்துள்ளனர். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி சென்ற தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த தொண்டர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து வருகின்றனர். தங்கள் தவறை உணர்ந்து மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து வருகின்றனர். செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான் அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று அவர்கள் நம்புகின்றனர்.